வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கம் பகுதியில் 2 BHK flat விற்பனைக்கு உள்ளது. 4 தளத்தை கொண்ட குடியிருப்பில் 4வது தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு 20 வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. குட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த அழகிய வீடு 920 சதுர அடி கொண்டது. UDS 350 சதுர அடி ஆகும். மூடப்பட்ட கார் பார்க்கிங் UDS 130 lift உள்ளது. இதன் விலை 83 லட்சம் Negotiation உண்டு. வீட்டுக்கடன் அங்கீகரிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு. இதன் அருகாமையில் வடபழனி மெட்ரோ ரயில் நிலையம் வெறும் 20 நிமிடங்கள். விரைவில் வரவிருக்கும் பவர் ஹவுஸ் மெட்ரோ ரயில் நிலையம் 05 நிமிடங்கள். பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் SaiRealty. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SaiRealty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம். வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் கோடம்பாக்கம் பகுதியில் 2 BHK flat விற்பனைக்கு உள்ளது. 4 தளத்தை கொண்ட குடியிருப்பில் 4வது தளத்தில் உள்ளது. இந்த அழகிய வீடு 20 வருடம் ஆகிறது. வடக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. குட் கம்யூனிட்டி அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த அழகிய வீடு 920 சதுர அடி கொண்டது. UDS 350 சதுர அடி ஆகும். மூடப்பட்ட கார் பார்க்கிங் UDS 130 lift உள்ளது. இதன் விலை 83 லட்சம் Negotiation உண்டு. வீட்டுக்கடன் அங்கீகரிக்கப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு. இதன் அருகாமையில் வடபழனி மெட்ரோ ரயில் நிலையம் வெறும் 20 நிமிடங்கள். விரைவில் வரவிருக்கும் பவர் ஹவுஸ் மெட்ரோ ரயில் நிலையம் 05 நிமிடங்கள். பேருந்து நிறுத்தம் மற்றும் கோவில், மருத்துவமனை, ஹோட்டல் இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. வீடு வாங்க அல்லது விற்க அழைக்கவும் SaiRealty. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும் SaiRealty Kodambakkam 9176649982. நன்றி, வணக்கம். உங்கள் சொந்த வீட்டு கனவை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம். எங்களிடம் மிக குறைந்த விலையில் அடுக்கு மாடி குடியிருப்பு விற்பனைக்கு உள்ளது.
அணுக வேண்டிய முகவரி: SAI realty, Kodambakkam. 9176649982. வீடு வாங்க விற்க எங்களை அணுகவும். SAI realty, Kodambakkam.